அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர். பெயர் மனோபாலா. படிப்பு பிஇ. வயது 26. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். அப்பா அரசு வேலை, அம்மா குடும்பத் தலைவி. உடன்பிறப்பு அக்கா ஒருவர். சொந்த வீடு, காடு 2 ஏக்கர். இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு: வன்னியர் மட்டும், படித்த நல்ல வேலையில் உள்ள வசதியான 30 வயதுக்குள் மணமகன் தேவை. பெண் குறிப்பு: விழுப்புரம் மாவட்டம் பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.